Welcome to LV சமையல். இன்றைக்கி ஒரு சப்ஜி ரெசிபி பார்க்க போகிறோம். அது சப்பாத்திக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்ப. இதாங்க கத்திரிக்காய் வச்சு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா சாதா கத்திரிக்காயில் கூட பண்ணலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், எண்ணெய், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தை வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன், உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு. வந்து கத்திரிக்காவை சுட்டுக்கலாம் நெருப்பில். லைட்டாக ஒரு அங்கங்கே ஒரு லைட்டாக ஒரு கோடு போட்டால் போதும். இந்த மாதிரி குத்திக்கோங்க, எண்ணெய் வேகும். அதுக்கு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க ஃபுல்லாக. கத்திரிக்காவை போட்டு நல்லா சுட்டுக்கோங்க. நெருப்புலேயே வேகணும். திருப்பி திருப்பி போட்டு சுட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, கலர்லாம் மாறிட்டு வருது பாருங்க. மொதல் எந்த கலரில் இருந்தது, இப்போ ஃபுல்லாக அப்படியே வருது பாருங்க, மாறி ஃபுல்லாக வரும். நல்லா கலர் மாறிடும், ஃபுல்லாக கருப்பாயிடும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி கருப்பாயிடுச்சு பாருங்க. மேலெல்லாம் வந்துடுச்சு பாருங்க, தோல் உறிஞ்சி வருது பாருங்க, தெரியுதுங்களா? தோலெல்லாம் உறிஞ்சி வந்துருச்சு பாருங்க, அப்படியே நல்லா கருப்பாயிடுச்சு. இது மாதிரி இருந்தாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். உடனே அடுப்புலேருந்து எடுத்துட்டு தண்ணியை ஊற்றிடுங்க. இது மாதிரி உடனே தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துருங்க. தண்ணி எடுத்துட்டு இது பாருங்க, பிஞ்சு வருது பாருங்க தோல் நல்லா. பார்த்து பிச்சு எடுங்க, சூடாக இருக்கும். சூடாக இருக்கும் போதே எடுத்துட்டிங்கன்னா நல்லா வந்துடும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துருங்க. ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஃபுல்லாக எடுத்துட்டேன் பாருங்கள். இதை வந்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. அப்படியே இது பண்ணாவே வந்துடுது பாருங்கள். இப்படி இது பண்ணாவே மேஷ் ஆகிடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வேக வச்சுக்கோங்க. வானிலையில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உடனே வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கின கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அப்போ தான் யாரும் எடுத்து வெளியே போட மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க கிரேவியோட. இஞ்சி பூண்டு வதங்கினோடனே தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மேஷ் ஆகணும் அது. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோ, சீக்கிரமாக வதங்கும். அப்போ தான் நம்ம மசிச்சு அந்த கத்திரிக்காவை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கரம் மசாலா போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், வறுத்த சீரகத்தூள், காரம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் சுட்டுட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். எல்லாம் ரெடியாக இருந்தாக்கா. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்போ தான் டேஸ்ட், அதை எடுத்து கொடுக்கும் சப்ஜிக்கு. சப்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே, பரோட்டா, நான் எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். இதை பிடிக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.